வாங்கி பட்டேன். அந்த பாய் வந்தா நான் வரமாட்டேன் வாத்தியாருன்னு சொன்னேன்னு, எதுவும் நடக்காதுடா, நான் பக்கத்துல இருந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு வாத்தியாரு. எப்பா உன்னை பார்த்தாவே என் கொலை நெடுக்குதுடா எப்பா, ஒரு ஒரு அடியும் புல் டெம்பர் குத்த அடிக்கிறடா எப்பா, எனக்கு ரெண்டு கண்ணு பீதுங்க வெளி வர மாதிரி இருக்குதுடா ராஜா. உங்ககிட்ட நான் பத்து வருஷத்துக்கு முன்னே வாயை பத்திர முணுக்கு போட்டு பச்சைமா கோயிலாட ஓடி போட்டுடா. நீ கம்பெனில கீரை நோனி வரமாட்டேன்னு தான் சொன்னேன்.
சொன்னியா? என்ன சொன்ன?
எதுவும் நடக்காதுடா, நான் பக்கத்துல இருந்து பாத்துக்கிறேன்டா அப்படின்னு சொன்னாருங்க.
இப்ப என்ன பார்த்து நின்னுங்கிறான்?
அவர் அடி வாங்கறத நான் பாக்குறேன், நான் அடி வாங்கறத அவர் பாக்குறாரு.
பார்த்துக்கிற சொன்ன அர்த்தம் என்ன தெரியுதா?
அதுக்கு அர்த்தம் இப்பதாங்க புரியுது. உள் ரகசியம்.
டேய், யார் இவன்?
நான் யார் இந்த குப்பையும்
அதற்கு எடுத்துக்காட்டாக கூறிவிட்டான் நாசக்காரன். டே மோசக்காரா, டே பள்ளி தாடிகாரா, நல்லா இருப்பியா? அஞ்சு மணிக்கெல்லாம் நீ அவுட்டு.
ஏய், பத்திர தெய்வம்டா. தெய்வத்தை பார்த்தா அப்படி பேசுற. நீ உயிரோடு வாழலாமா? உன்னை வாழ தந்து வேடா. யாருங்க?
எப்பா
கோவிந்தா கோவிந்த்.
காஞ்சிபுரத்து பாய் valli nadaga mandramத்துக்கு வராருன்னு சொன்ன உடனே வாத்தியாரே அந்த பாய் வந்தா நான் வரமாட்டேன் வாத்தியாரே, அந்த பாய் அடிச்சே வாயில போட்டுக்குவாரு. அந்த பாய் கிட்ட நான் பத்து வருஷத்துக்கு முன்னே அடி வாங்கி பட்டேன். அந்த பாய் வந்தா நான் வரமாட்டேன் வாத்தியாரேன்னு சொன்னேன்னு, எதுவும் நடக்காதுடா, நான் பக்கத்துல இருந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு வாத்தியாரு. எப்பா உன்னை பார்த்தாவே என் கொலை நெடுக்குதுடா எப்பா, ஒரு ஒரு அடியும் புல் டெம்பர் குத்த அடிக்கிறடா எப்பா, எனக்கு ரெண்டு கண்ணு பீதுங்க வெளி வர மாதிரி இருக்குதுடா ராஜா. உங்ககிட்ட நான் பத்து வருஷத்துக்கு முன்னே வாயை பத்திர முணுக்கு போட்டு பச்சைமா கோயிலாட ஓடி போட்டுடா. நீ கம்பெனில கீரை நோனி, நீ வரன்னு ஒன்னே நான் வரலன்னு தான் சொன்னேன். எதுவும் நடக்காது நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாரே. நீ வர்றதுக்கு முன்ன முன்னூத்தி இருபது இருந்துச்சுடாப்பா சுகரு. நீ எப்ப valli nadaga mandramத்துக்கு வந்தியோ இப்ப எனக்கு சாப்பிடாத முன்னையா நானூத்தி இருபது இருக்குடாப்பா. சாப்பிட்ட பிறகு ஐநூத்தி இருபது வருதுடா சாமி.
பார்த்தாவே
என்னை ஒரே ஒரு அடி அடிச்ச நான் சிவலோகம் படி போய் சேர்ந்துருண்டா அப்பா. நான் வாத்தியார்கிட்ட அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கிக்கிறேன்டா ராஜா. எனக்கு எதனா வீடு வாசல் இடம் கொள்ளு போடுனா கூட வித்து குத்துன்னு சொல்லுவேன் லட்சத்துக்கு. நான் கேட்டு பஞ்சாயத்து புறம்போக்கு இருக்கிறேன்டா அப்பா. உன்னை பார்த்தாவே என் கொலை நெடுக்குதுடா சாமி, என் அடி வயிறெல்லாம் பேசுதுடா எப்பா. அந்த பஞ்ச பாண்டவர்களிலே ஐவர் ராஜாக்கள் இருக்கிறார்கள். அந்த பீம மகாராஜா மாதிரி நிற்கிறேன் அப்பா.
பீம மகாராஜா சபை நாடி வர வித காண்க. ஐயோ, அந்த பக்காத்தூர வதம் செய்துட்டு நிக்கிற மாதிரியா நிக்கிறியாடா எப்பா. அத பதினெட்டாம் நாள் போர்க்களத்திலே துரியோதன மச்சிட்டு நிக்கிற மாதிரியா நிக்கிறியாடா என் சாமி. எப்பா ஆட்டாட்டு போய் வீட்டுல பார்த்தா தூக்கம் வர மாட்டேங்குதுடா ராஜா. கரெக்டா ஒரு மணிக்கு வரடா நல்லா ஜாமத்துல. யம தர்மம் வந்து பாசக்காரு வச்சுக்கின்னு துவைக்கிற மாதிரியே இருக்குதுடா எப்பா. நீ எந்த நேரத்துல மாத்தி இஷ்டங்க புரியும்?
நான் பதினெட்டாம் போறேன் நடிச்சுங்க இருக்கேன்.
அத பதினெட்டாம் நாள் போர்க்காலத்துல கூட துரியோதன மச்சிட்டு நிக்கிற மாதிரியா நிக்கிறிய.
டேய், பத்து வருஷத்துக்கு முன்ன
உங்ககிட்ட அடி வாங்கி பட்டுங்க, வாயை பத்திர முழுகு பட்டு பச்சைமா கோயிலோட ஓடி விட்டேங்க நானு.
நான் தான் வரமாட்டேன் ஓடினவன் தானே நீ.
ஓந்தவன் தாங்க திரும்பி பார்க்க கூட இல்லைங்க.
மீண்டும்
அன்னைக்கு போய் பத்து பத்து வாட்டி பேதி ஆச்சுங்க உங்ககிட்ட அடி வாங்கிட்டு போய்.
ஏட்டா அவனு நல்லவன் தான்.
ஐயோ
ஏய், பத்து வருஷத்துக்கு முன்னே ஓடி போனதே மீண்டும் ஏன்டா வந்தீங்க?
ஆமா, நீ வரேன்னு சொன்ன உடனே நான் வரலன்னு தாங்க சொன்னேன். அந்த பாய் ஆச்சே வாயில போட்டு வர வாத்தியாரே, அந்த பாய் வந்தா நான் வரமாட்டேன்னு தான் சொன்னேன்.
இதெல்லாம் எப்போது
எதுவும் நடக்காது. உனக்கு அட்வான்ஸ் கொடுத்தாங்களா பதிமூணு லட்சம், பதிமூணு லட்சம். அன்னைக்கு தாங்க தெரியும்
வரமாட்டேன்னு சொன்னியா?
வரமாட்டேன்னு தான் சொன்னேன்.
என்ன சொன்ன?
எதுவும் நடக்காதுடா, நான் பக்கத்துல இருந்து பாத்துக்கிறேன்டா அப்படின்னு சொன்னாருங்க.
இப்ப என்ன பார்த்து நின்னுங்கிறான்?
அவர் அடி வாங்கறத நான் பாக்குறேன், நான் அடி வாங்கறத அவரு பாக்குறாரு.
பார்த்துக்கிட்டு சொன்ன அர்த்தம் என்ன தெரியுதா?
அதுக்கு அர்த்தம் இப்பதாங்க புரியுது. உள் ரகசியம்.
டேய், யார் இவன்?
நான் யார் இந்த குற்றவாளி?
ஆடிங்கிற கதை ஒழுங்கா ஆடி இன்னும் முடியல.
முடியல.
யார் அந்த குற்றவாளி கேட்டா போன?
வாத்தியார் கதை எழுதி கொண்டிருக்கிறார்.
எப்ப அரங்கேற்றம்?
யார் அந்த குற்றவாளி?
எப்ப அரங்கேற்றம்?
புரட்டாசி மூணாம் சனிக்கிழமை.
டேய் சரி, டேய்
ஐயோ, மற்ற பிரிவுடைய அரங்கேற்றம் காலை அன்னதானம் முடிந்தவனே இரவு நாடகம். யார் அந்த குற்றவாளி?
மூணாவது சனிக்கிழமை மறுநாள் வருவியா?
மறுநாள் ஐயா இங்கே கூடும் பழகுது எனக்கு. அப்பா சத்தியமா நான் வீட்டை பிச்சை எடுத்து கொடுத்துடணும்டா சாமி.
வரமாட்டியா? நான் என்ன
நீ வரவே மாட்டேப்பா. நாடு கூட இறந்துட்டு
போடுறான் அவனுக்கு பையன்.
நான் போட்டுறேங்க.
இடிவிழுந்து போனதம்மா என் வாழ்விலே அம்மா அம்மா.
ஐயோ நான் என்ன செய்வேன் அனுதின எனது வாழ்க்கையே. ஐயோ நான் என்ன செய்வேன் அனுதின எனது வாழ்க்கையே. பாவியா
அம்மா அம்மா அம்மா. நானால பிறந்த எனக்கு ஏற்பட்ட நிலைமையை பார்த்தாய் அம்மா. நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? எனக்காக நிலை நேர வேண்டும் அம்மா. செய்யாத ஒரு பாவத்தை நான் தான் செய்து விட்டேன் என்று கொடியவர்கள் செய்த சூழ்ச்சியினால் இந்நிலைக்கு நான் ஆளாகிவிட்டேன் இறைவா. நீதி எங்கே? நேர்மை எங்கே? அனைத்து மினிது மண்ணோடு மண்ணாக மறைந்து விட்டதா அம்மா? மனிதனாக பிறந்து விட்டால் இன்பமும் துன்பமும் சேர்ந்துதான் ஒரு வாழ்க்கை என்று சொல்வார்களே, இந்த பாவியின் வாழ்க்கை துன்பமாக மாறிவிட்டதே இறைவா. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரு? எனக்கு வீடு வரை உறவும் இல்லை, வீதி வரை மனைவியும் இல்லை, காடு வரை பிள்ளையும் இல்லை. என்னை ஆதரிப்பதற்கு இந்த உலகத்தில் யாரும் இல்லை ஆண்டவா. பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த பாவத்திற்காக தன்னுடைய மகனுக்கு இந்நிலை ஏற்படும் என்று என்னை விட்டு மறந்து விட்டாயா? இந்த கடந்த பாவி உலகத்தை விட்டு பிரிந்து விட்டாயா அம்மா?
உங்களுக்கு அந்த மாதிரி கேட்கும்.
ஆத்தானே.